டடி மகனை விட எல்டர் or older. அதுக்கு அந்த சொல்லுக்கு பெரியவர் என்று போட்டிருக்குது. ஜான் பதினாலு இருபத்தி எட்டு. நான் போகிறேன் என்றும் திரும்பி உங்களிடத்தில் வருவேன். திரும்பி உங்களிடத்தில் வருவேன். இது இரண்டாம் வருகை அல்ல. அவனுக்கு எங்கட பாஷையில சொன்னா நான் போக போறேன்னு சொன்ன அஞ்சுங்கட்டு அறிவும் கெட்டு போச்சு. என்ன இது, எல்லாத்தையும் விட்டு போட்டு வந்து நாங்க அவர் ராஜ்யத்தை கட்டுவார் எருசலேமில், அதிலே நாங்கள் ஆளுகை செய்யலாம் என்று எண்ணி இருந்தோம். போ போறாரா? நான் போகிறேன் என்றும் திரும்பி உங்களிடத்தில் வருவேன் என்று நான் உங்களுடனே சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என்னில் அன்புள்ளவர்களாய் இருந்தால் டடியின் இடத்துக்கு போகிறேன் என்று நான் சொன்னதை குறித்து சந்தோஷப்படுவீர்கள். ஏனென்றால் என் டாடி என்னிலும் பெரியவராயிருக்கிறார். சரியான மொழிபெயர்ப்பு என்னிலும் உயர்ந்தவராக. உதாரணமாக ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர், ஒரு ஆள் அண்ணன், மற்ற தம்பி. அந்த மூத்தவருக்கு என்ன சொல்றது? இது எல்டர், is younger. அதான் அந்த வார்த்தை. இங்கே என்னிலும் அவர் பெரியவராயிருக்கிறார். எப்படி? அவர் டாடி, நான் மகன். மகன் டாடி அல்ல, டாடி மகன் அல்ல. இது விளங்காதா? வேற என்ன விளங்க போகுது?
Is older. Daniel seven. ஒன்பது. டேனியல் கண்ட தரிசனம், ஓகே, ராத்தரிசனம். நான் பார்த்து கொண்டிருக்கையிலே சிங்காசனங்கள் வைக்கப்பட்டது. நீண்ட ஆயுசுள்ளவர் அதிலே சிங்காசனத்திலே அமர்ந்திருந்தார். The Ancient of Days. நீண்ட ஆயுசுள்ளவர் அமர்ந்திருந்தார். அவருடைய உடுப்பு உறைந்த மழை. உறைந்த மழை என்றால் பனி, ஸ்னோ, ஸ்னோட வெள்ளை அதுக்கு மேல இல்லை. மழை துளி குளிரால காஞ்ச இலை மாதிரி மெதுவா வந்திறங்க. உறைந்த மழை அவ்வளவு வெள்ளையாக, Alright? வெண்மையாக இருந்தது. பஞ்சை போல துப்புரவாகவும் இருந்தது. அவருடைய சிங்காசனம் அக்கினி ஜுவாலை அதில் சக்கரங்கள் எரிகிற நெருப்பாயும். பதிமூன்றுக்கு வருவோம். ராத்தரிசனங்களிலே நான் பார்த்து கொண்டிருக்கையில் இந்த வருது மனுஷனுடைய மகனுக்கு சாயலான the Son of Man. இயேசுவா அநேக தடவை தம்மை the Son of Man, மனுஷன் மகன், மனுஷகுமாரன் என்று சொல்லியிருக்கிறார். மனுஷ மகனுக்கு சாயலாக ஒரு ஒருவர் வானத்து மேகங்களோட வந்தார். அவர் நீண்ட ஆயுசுள்ளவர் இடமட்டும் வந்து அவர் சமீபத்தில் கொண்டு வரப்பட்டார். யார் யாரிடத்திலே கொண்டு வரப்பட்டார்? யெகோவா.
ஏற்கனவே கண்டாச்சுது, பரலோகம் நியமிச்சு போட்டது. ஆளுகையும் ராஜ்யமும் வல்லமை எல்லாம் பினிஷ். இந்த மனுஷனுடைய மகன் மனுஷகுமாரன் என்று பிலாத்துவுக்கு முன்னால நின்ற இயேசுவா, நீ யார் என்று சொல்லும். எவ்வளவு எங்களை போட்டு சுத்து சுத்தண்டு சுத்த வைக்கிறீர். தேவகுமாரன் மனுஷகுமாரன் தேவன் சொல்லும் எங்களுக்கு. அவர் சொன்ன, நான் உங்களுக்கு சொன்னேன், நீங்க நம்பவில்லை, உங்களுக்கு சொன்னேன்.
ஆனால் தேவனுடைய மகிமையோடு அவர்
மேகங்கள் அவர் மேகங்களோட வல்லமையிலும் மகிமையிலும் மனுஷகுமாரன் வருவதை நீங்கள் காண்பீர்கள். முன்னால நின்ற பிரதான ஆசாரியன்
கிள்ளைச்சாணம் போட்டு
இனிமேல் நாங்க எதற்கு காத்திருக்கிறோம்? இதோ தூஷணம் சொன்னான். And they sentenced him to death. மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் தேவமகன் இயேசுவா அந்த பிலாத்துவுக்கு முன்பாக தான் உண்மையாக யார் என்பதை அறிக்கையிட தயங்கவில்லை. No, that'll cost him his life. Oh God. அவர் சொன்னார்,
நீங்கள் சொல்லுகிறபடி அவன் நான் தான். அது மட்டுமல்ல, தேவனுடைய வல்லமையோடு
மேகங்கள் மேல் மகிமையிலே அவர் வருவதை
நீங்கள் காண்பீர்கள். Oh my.
When he said the Son of Man, மனுஷகுமாரன், மனுஷனுடைய மகன் சொன்னதும் அவர்களுக்கு தெரியும். He is quoting from Daniel. Daniel புத்தகத்தில் இருந்து அவர் அந்த வாக்கியங்களை எடுத்து சொல்லுகிறார் என்று அந்த ஆசாரியர்கள் வேதபாரகர்கள் அறிந்திருந்தார்கள். அது யார் மட்டும் அதுக்கு தகுதி? Messiah, the Son of the living God.
எழுதப்பட்ட
வேத வாக்கியங்கள் நிறைவேறியே தீரும். ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரண்டுல ஒன்பது பன்னிரண்டு, மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று அவளுடனே சொல்லப்பட்டது. ரெண்டு குழந்தைகள், ட்வின்ஸ். ரெபேக்காக்கு மூத்தவன் யார்? ஏசா. இரண்டாவதாக பிறந்தவன் யார்? ஜேக்கப். மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்று சொல்லப்பட்டது. My goodness, ரெண்டு தேசங்கள் உண்டு கர்ப்பத்தில். இதெல்லாம் வாசிக்காத நீங்கள் என்ன விளங்குற? நான் இந்த மூத்தவன் என்று போட்டிருக்கலாம், அதுல போடப்பட்டிருக்கிற கிரேக்க மொழிதான் யெசுவா என் டாடி அவர் பெரியவராயிருக்கிறார் என்று நாங்கள் ஜான் பதினாலு ஏனெனில் என் டாடி என்னிலும் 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 பெரியவராயிருக்கிறார். மூத்தவன் என்று மொழிபெயர்த்த அதே கிரேக்க மொழிதான் இங்கே பெரியவராயிருக்கிறார் என்று போட்டிருக்குது. அவர் முதல், அவர் டேடி, இயேசுவா மகன். டாடி தேவனுடைய சுபாவம் கொண்டவர், ஒரே தேவன். மகனுக்கு யாருடைய சுபாவம் இருக்கும்? புலிக்கு பிறந்தது புலி, நாய் இல்ல, பூனையும் இல்ல, பெரிய பூனை குட்டி இல்ல, புலி. அந்த புலிக்குட்டிக்கு யாருடைய சுபாவம் இருக்கும்? தகப்பன் தாயினுடைய சுபாவம் இருக்கு. அது புலிச்சாதி.
யெஷுவா தேவனுடைய மகன். அவரை கொண்டுதான் எல்லாவற்றையும் உண்டாக்கினார். மகன் டடி அல்ல, டடி மகன் அல்ல. டடி எல்லாவரிலும் பெரியவராயிருக்கிறார். ஜான் பத்து. அந்த சொல்ல காட்டுறதுக்கு தான் ரோமர் ஒன்பது பதினெண்டுக்கு கொண்டு போனான். பத்து இருபத்தி ஒன்பது. இது தம்முடைய ஆடுகளை குறித்து சொல்கிறார். அவைகளை எனக்கு தந்த என் டடி எல்லாரிலும்
பெரியவராயிருக்கிறார்.
அவைகளை என் டடியின் கையிலே இருந்து பறித்து கொள்ள ஒருவனாலும் கூடாது. இப்பொண்டு சொல்ல போறார், நானும் டடியும் ஒன்றாகத்தான் இருக்கிறோம், நாங்கள் பிரிந்ததில்லை. விளங்கிட்டுதான்? அவரும் புலிதான், நானும் புலிதான். அவர் என்னிலும் பெரியவராயிருக்கிறார். He need my dada, daddy, and I am the son.
பேய்களுக்கு தெரிஞ்சது. அதி உன்னதவர் உதயந்தவருடைய மகன், தேவ மகன், உமாக்கு எங்களுக்கு என்ன? எங்களை கெடுக்கவா வந்தி? மறுமொழி யா, கெடுக்கத்தான். பிசாசுகளின் கிரியைகளை அழிக்கவே டடி தேவமகனை உலகுக்குள்ளே அனுப்பினார். போகும் நேரத்தில் அவர் சொன்னார், நான் பிதாவினிடை போகிறேன், நான் திரும்பி வருவேன். Hello hello hello, I will come. Come on Peter, come on John, I am coming. Stop crying, I will come. நான் வருவேன், திரும்பி வருவேன். அவர் என்னிலும் பெரியவராய் இருக்கிறார். யெகோவா said, அந்த இடத்துல. பட் ஜானுக்கு ஆடுகளை குறித்து பேசும் நேரத்திலே அவர் கையில இருந்து ஒருவரும் பறிக்க முடியாது. ஏனென்றால் அவர் எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார்.